சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி கைகாட்டி வெள்ளார் வசந்தம் நகரில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில் அனுமன் ஜெயந்தி பெருவிழா மார்கழி மாதம் 15ஆம் நாள் 30-12-2024 திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் விசேஷ பூஜைகள் சிறப்பாக நடைபெற இருப்பதால் அனைத்து ஊர் பொதுமக்களும் ஆன்மீக அன்பர்களும் குடும்ப சகிதமாய் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் திருவருள் பெற்று நீண்ட ஆயுள் பெற்று பல்லாண்டு வாழ அன்புடன் அழைக்கின்றோம்.
ஸ்ரீராமன் பக்தனே ஜெயராமன் தொண்டனே பேராற்றல் தந்திடும் ஸ்ரீ ஆஞ்சநேயனே.
நிகழ்ச்சி நிரல் 29-12-2024 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் 14ஆம் நாள் காலை 10:30 மணிக்கு வசந்த விநாயகர் ஆலயத்திலிருந்து பால்குடம், தீர்த்தக்குடம் அழைத்து வருதல்.
நின்றிருக்கும் நிலையினிலே நிழல் கொடுக்கும் மாருதி ராமநாமம் பாடி வந்தோம் உன்னருளை நாடி வந்தோம்.
காலை 11 மணிக்கு ஸ்ரீராமபக்த ஆஞ்சநேயருக்கு பால் அபிஷேகம், தீர்த்தக்குட அபிஷேகம் மற்றும் மகா அபிஷேகம் நடைபெறும். காலை 11:30 மணிக்கு பகவத் அனுக்ஞை, சங்கல்பம், மூலமந்திர பாராயணம், 108 கலச பூஜை, சங்கீத உபசாரம், மகா தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல்.
அன்பர்களின் எண்ணமெல்லாம் அறிந்தவனே மாருதி ராமநாமம் பாடி வந்தோம் உன்னருளை நாடி வந்தோம்.
மாலை 5:30 மணிக்கு வலசுபாளையம் சக்தி கலைக்குழுவினரின் மாபெரும் வள்ளி பவளக்கொடி கும்மியாட்டம் நடைபெறும். மார்கழி மாதம் 15ஆம் நாள் 30-12-2024 திங்கட்கிழமை காலை 6 மணிக்கு 10,008 வடமாலை சிறப்பு அலங்காரம், மங்கள இசை, எஜமானர் சங்கல்பம், கோபூஜை, அஷ்டோத்ர நாமம் அர்ச்சனை, மகா தீபாராதனை, பக்தர்களுக்கு சிறப்பு தரிசனம்.
மின்னலை போலோடி வந்து மேன்மை தரும் மாருதி ராமநாமம் பாடி வந்தோம் உன்னருளை நாடி வந்தோம்.
காலை 8:30 மணிக்கு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயருக்கு லட்சார்ச்சனை, அனுமன் சஹஸ்ரநாமம் அர்ச்சனை நடைபெறும்.
உன்னுடைய பெருமைகளை உலகறியும் மாருதி ராமநாமம் பாடி வந்தோம் உன்னருளை நாடி வந்தோம்.
மதியம் 12 மணிக்கு சிறப்பு தங்க கவசம் சாற்றுதல், மகா தீபாராதனை, பக்தர்களுக்கு சிறப்பு தரிசனம், தொடர்ந்து லட்சார்ச்சனை நடைபெறும். 3 மணி முதல் அனுமன் ஸ்ரீ சஹஸ்ரநாமம், லட்சார்ச்சனை பூர்த்தி, சிறப்பு ஆராதனை நடைபெறும். மாலை 5 மணிக்கு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் உற்சவர் திருவீதி உலா நடைபெறும்.
மண்ணுயிர்கள் அத்தனைக்கும் நன்மை தரும் மாருதி ராமநாமம் பாடி வந்தோம் உன்னருளை நாடி வந்தோம்.
திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரை சிறப்பு அன்னதானம் நடைபெறும். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. இங்கனம் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் சேவா அறக்கட்டளை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள்.